பர்வதமலை இது thiruvannamalai மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலை கொல்லிமலை, சுருளிமலை, வெள்ளிங்கிரி மலை, சதுரகிரி மலை போன்ற புகழ்பெற்ற சித்தர் மலைகளை போல பர்வதமலையும் சித்தர்கள் புகழ்பெற்ற மலைன்னு சொல்லப்படுது. இந்த மலையில தான் மல்லிகார்ஜுனா சாமி கோயில் இருக்கு. இந்த மலை 2855 அடி உயரம். இது ஜவ்வாது மலையோட கிளை மலையா இருக்கு. இந்த மலைக்கு ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போறாங்க. இந்த மலையில நிறைய மர்மங்கள் நிறைஞ்சிருக்கதா சொல்லப்படுது. இந்த மலை கீழ்ப்பகுதியில ஆதிவாசிகள் வாழ்வதா சொல்லப்படுறாங்க. ஆனா அது குறித்து உண்மைகள் எதுவும் தெரியல. இந்த மலையில ஏறும்போது சில தூரத்துக்கு மட்டும்தான் படிக்கட்டுகள் இருக்கு. அதுக்கப்புறம் கோயிலை தொடுற வரைக்கும் திகில் கடந்த காடாவே இருக்கு. இங்க ஏறுறதுக்கு ஒரு வழியும் இறங்குறதுக்கு ஒரு வழியும் தனித்தனியா வழி இருக்கு. இது ஜவ்வாது மலையை சுற்றி இருக்கிறதால அங்க உள்ள மூலிகை காத்தை சுவாசிக்கவே மக்கள் அதிக அளவுல வராங்க. இங்க மலை ஏறுறவங்களுக்கு நாய்கள் வழித்துணையா வருதுன்னு சொல்லப்படுது. அந்த நாய்கள் மலையில வாழும் சித்தர்களோட அம்சங்கிறது ஐதீகம். இந்த கோயிலை சுத்தி ஒரு பழங்காலத்து கோட்டையும் இருக்கு. அதை நன்னன் என்ற குறுநில மன்னன் கட்டினதுன்னு சொல்றாங்க. பாவங்களை போக்கும் மலை பர்வதமலை. ஈசன் நினைத்ததை நிறைவேற்றி தருவான் என்பது நம்பிக்கை. இந்த மலை கைலாயத்துக்கு சமமானது என பெயர் பெற்றது. சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அண்ணாமலைக்கு வந்தபோது அவர் தம் முதல் காலடியை பர்வதமலையில் வைத்தாராம். அதன் பாரம் தாங்க முடியாமல் இந்த மலை அழுந்தியதால் தனது இரண்டாவது அடியை thiruvannamalai யில் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலுக்கு போறவங்க ஒரு நாள் இரவு அங்க தங்கிட்டு சிவனை ஃபுல்லா தரிசனம் பண்ணிட்டு மறுநாள் இறங்கி வந்தா நல்ல பலன் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. இந்த கோயிலுக்கு நம்ம போனோம்னா சிவனை நேரடியா தரிசிக்கிற பாக்கியமும் பூஜை செய்யற பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த கோயிலுக்கு போனா அனுபவம் உங்களுக்கு இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிச்சிருங்க. நன்றி, வணக்கம். ஈசனே சரணாகதி.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.